துப்பு இல்லை உனக்கு, கரெக்டா? எப்படி பாக்குறோம் தெரியுமா? எப்படி பாக்குறோம்? ஒரு என்டர்டைன்மெண்ட்டை தான் பாக்குறோம்.
மாற்று சக்தியெல்லாம் பார்க்கலையா அப்ப நீங்க?
எவரு அது டுபாகூர் பொலிட்டிஷியன் ஆஃப் இந்தியான்னு வருது, டுபாகூர் பொலிட்டிஷியன் ஆஃப் தமிழ்நாடுன்னு வருது.
அண்ணா.
அவர் எப்படி மாற்று சக்தி டுபாகூர்?
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அண்ணன் seeman 15 வருஷத்துல அவர் தமிழ்நாட்டின் தம்பிகளுக்கு அரசியல் அறிவை கொடுத்திருக்கிறாரு. நீங்க கொண்டாடுற அண்ணன் Vijay இந்த 15 வருஷத்துல என்ன பண்ணிட்டு இருந்தாரு? படத்தோட ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்ல குட்டி கதை சொல்லிட்டு கோடிகளில் சம்பளம் வாங்கிக்கிட்டு ஏசி ரூம்ல சொகுசா இருந்தாரு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மீத்தேன் திட்டத்தை எதிர்த்து அண்ணன் seeman தெருவுல நின்னு போராடி கைதானப்ப Vijay என்ன பண்ணிட்டு இருந்தாரு? காவிரி உரிமைக்காக seeman அண்ணன் அடி வாங்கி சிறைக்கு போனப்ப Vijay என்ன பண்ணிட்டு இருந்தாரு? கஜா புயல், சென்னை வெள்ளம்னு மக்கள் தவிச்சப்ப தன்னோட தம்பிகளை களத்துக்கு அனுப்பி அதிகாரம் இல்லாமலேயே கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான உதவிகளை அண்ணன் செஞ்சாரு. அப்போ Vijay எங்க? மக்களை ஏமாத்தி காசு கொடுத்து ஓட்டு வாங்கிட்டு நாற்காலியில உட்கார்றதுக்கு பேரு வெற்றி கிடையாது. எந்த ஒரு பின்புலமும் இல்லாம, எந்த ஒரு பெரிய ஜாதி பின்னணியும் இல்லாம ஒரு தமிழனா நின்னு தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழங்கி லட்சக்கணக்கான இளைஞர்களை அரசியலுக்கு கொண்டு வந்தாரே, அதுதான் seeman அண்ணனோட வெற்றி. என்டர்டைன்மெண்ட் யாரு? ஸ்கிரீன்ல மேக்கப் போட்டுட்டு மத்தவங்க எழுதி கொடுத்த வசனத்தை பேசுறதுக்கு பேரு தான் என்டர்டைன்மெண்ட். ஆனா எந்த ஸ்கிரிப்டும் இல்லாம ஒரு மணி நேரம் தமிழ்நாட்டோட விவசாயம், கல்வி, மருத்துவம், நீர் மேலாண்மை பத்தி உலகமே வியக்க பேசுறதுக்கு பேரு அறிவு. Vijay அவர்கள் இப்போ அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, சந்தோஷம். ஆனா 15 வருஷமா அடி வாங்கி சித்திரவதைகளை தாங்கி ஒரு சித்தாந்தத்தை உருவாக்கின அண்ணன் சீமானை பார்த்து என்ன கிழிச்சேன்னு கேக்குறதுக்கு முன்னாடி உங்க Vijay அண்ணா 15 வருஷமா கட்டவுட்டுக்கு பால் ஊத்தினதை தவிர மக்களுக்கு உருப்படியா என்ன செஞ்சாருன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. எங்களுக்கு தேர்தல் வெற்றி முக்கியம் அல்ல, எங்கள் இனத்தின் எழுச்சி தான் முக்கியம். வெற்றி நிச்சயம். நாம் தமிழர். நன்றி.